கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்னைக்கு நாம் தியானிக்க போகும் வசனம் சங்கீதம் 27:3. எனக்கு விரோதமாக ஒரு பாளையம் இறங்கினாலும் என் இருதயம் பயப்படாது, என்மேல் யுத்தம் எழும்பினாலும் இதிலே நான் நம்பிக்கையாயிருப்பேன். ஒரு ராஜ்யத்துக்கு அல்லது ஒரு ராஜாவுக்கு மிகப்பெரிய பாரமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ராஜ்யத்துக்கு விரோதமாக எழும்பக்கூடிய யுத்தங்கள் தான். ஆனால் தாவீது சொல்கிறாரு, இதிலே நான் தேவன் மீது நம்பிக்கையாக இருப்பேன். அதாவது இதிலே நான் பயப்படாமல் தேவன் மீது நம்பிக்கையாக இருப்பேன். இன்னைக்கு நாமும் தாவீதை போல தான் இருக்க வேண்டும். தாவீதுக்கு கஷ்ட காலம் நேரிடும் போது அவர் அதை கண்டு பயப்படாமல் தேவன் மீது நம்பிக்கையாக இருந்தார். நாமும் அதே போல தான் இருக்க வேண்டும். நம்மளை நோக்கி நிறைய பிரச்சனைகள், வியாதிகளை வரும்போது அதை கண்டு பயப்படாமல் தேவன் மீது நம் நம்பிக்கை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இந்த உலகம் நிறைய சொல்லலாம், இது ஆகாது, இது நடக்காது, இது பாசிபிள், இம்பாசிபிள் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நம் தேவன் எப்படிப்பட்டவர்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தை காட்டிலும் மேலானவர், அப்பாற்பட்டவர். இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்தீங்கன்னா எகிப்தில் இருந்து அவர் கொண்டு போகிறாரு. கொண்டு போகும்போது இஸ்ரவேல் ஜனங்கள் ஒரு கட்டத்தில் சிக்கி கொண்டார்கள். என்னன்னு பார்த்தீங்கன்னா, பின்னாடி பார்வோனோட சேனை அவர்களை அழிக்கிறதுக்கு வருது. முன்னாடி பார்த்தீங்கன்னா கடல். ஒரு ஓடி போய் ஒளியறதுக்கு கூட அவங்களுக்கு இடம் கிடையாது. அங்கே பாருங்கள், இஸ்ரவேல் ஜனங்களே நினச்சாங்க அவ்வளோதான் முடிஞ்சிடுச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம் தேவன் அந்த முடிந்து போன விஷயத்தில் இருந்து கூட ஒரு தொடக்கத்தை வைப்பவர் தான் நம் தேவன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கடல் மதில் சுவர்களைப் போல நிற்க வைத்து இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி கொண்டு போனதை நம்ம பார்க்குறோம். நம் தேவன் எப்படிப்பட்டவர் தேவன் பார்த்தீங்கன்னா, முடிந்து போன விஷயங்கள்லேருந்து ஒரு தொடக்கத்தை வைப்பார். தடையாக இருக்கக்கூடிய விஷயங்கள்லேருந்து ஒரு தொடக்கத்தை வைப்பார். நமக்கு பிரச்சனையாக இருக்கக்கூடிய விஷயத்தில் இருந்து ஒரு தொடக்கத்தை வைப்பார். அதனால் சகோதர சகோதரிகளே, நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கும் பிரச்சனைகளையும் வியாதிகளையும் கண்டு பயப்படாமல் தேவன் மீது உறுதியான நம்பிக்கை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். பயம் என்பது எப்பேற்பட்ட வல்லமை உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வாழ்க்கையை ஒன்றுமே இல்லாமல் பண்ணுறதுக்குரிய மிகப்பெரிய வல்லமை எதற்கு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட இருக்கிற பயத்துக்கு இருக்குது.
உங்ககிட்ட இருக்கிற பிரச்சனைக்கோ வியாதிக்கோ அப்பேற்பட்ட வல்லமை இருக்கான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஆனால் உங்ககிட்ட இருக்கிற பயத்துக்கு அவர் அவ்வளோ பெரிய வல்லமை இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்குது. அதனால் சகோதர சகோதரிகளே, எதை குறித்தும் பயப்படாமல் தேவன் மீது நம்பிக்கை உள்ளவர்களாக இருங்க.
உங்கள் நம்பிக்கை உறுதியான நம்பிக்கையாக தேவன் மீது இருக்கட்டும்.
கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.